விருச்சிகம் ராசிக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ராசியிலும் இரண்டாம் வீட்டிலும் குரு புதன் சுக்கிரன் தொடர்புடன் சஞ்சாரம் செய்வதால் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் நீங்கள் நன்மையான பலன்களை உறுதியாக பெற முடியும். கார்த்திகை மாதம் 4, 5ஆம் தேதிகளில் உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் நிதானமுடன் செயல்பட்டால் நினைத்த காரியங்களை நிறைவேற்ற முடியும். 9, 10ஆம் தேதிகளில் மகரம் ராசி மூன்றாம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு விடாமுயற்சியால் அனைத்து காரிய முயற்சிகளிலும் வெற்றிகள் பெறுவீர்கள். ஆள் அடிமை சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் இளைய சகோதர அனுகூலம், ஆதாயம் சிறப்பாக இருக்கும். 16, 17, 18, 19ஆம் தேதிகளில் மேசம் ரிஷபம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது 6, 7ஆம் வீடாகியால் கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வாகும், நிவர்த்தியாகும், சுலப கடனுதவிகள் கிடைக்கும். மேலும் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நட்புறவும் நல்லுறவும் சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். கார்த்திகை மாதம் 24, 25, 26, 27ஆம் தேதிகளில் சந்திரன் சிம்மம் கன்னி ராசிகளில் சஞ்சரிக்கும் போது 10, 11ஆம் வீடுகளாகியால் பொருளாதார ரீதியான முயற்சிகள் மேன்மை தரும். சந்திராபலம் உள்ள நாட்களில் சுப காரியங்கள், முக்கியமான காரியங்கள், புதிய காரியங்களை செய்து வெற்றிகள் பெறலாம், நன்மைகள் அடையலாம்.